அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நாம் எதுவும் செய்ய முடியாத விஷயங்களில் நமது கவனத்தை திசை திருப்புவதற்கு பிசாசு முயற்சிப்பான். இதை நன்றாக அறியுங்கள். நாம் செய்ய முடியாத விஷயங்களில் நம் கவனத்தை அவன் திருப்புவதற்கு காரணம் நம்மால் செய்ய முடிந்த விஷயங்களில் நாம் கவனம் செலுத்தாமல் இருப்பதற்குத்தான். தேவனை நேசிக்குமாறு யார் ஒருவரையும் நாம் கட்டாயப்படுத்த முடியாது. யார் ஒருவரையும் மாறும்படியும் நான் சொல்ல முடியாது. அதற்காக நான் ஜெபிக்க முடியும். தேவன் அவர்களிடம் கிரியை செய்வார். ஏனென்றால் அது உள்மனதில் நிகழும் ஒரு விஷயம். என்னால் செய்ய முடிவது என்னவென்றால், என் வாழ்விற்கான திட நம்பிக்கையை தேவனிடம் நான் பெற முடியும். என்னை மாற்றும்படியாக பரிசுத்த ஆவியோடு நான் ஒத்துழைக்க முடியும். ஆனால் நம் எதிரி நம் வழியில் செல்ல நம்மை அனுமதிக்க மாட்டான். பிறர் மீது குற்றம் சொல்வதில் அவன் ஓய்வின்றி உழைப்பான். என் தேவனே, எனக்கு விழிப்புணர்வின் ஈவை வழங்குவீர். சரியான விழிப்புணர்வை தருவீராக. மத்தேயு பனிரெண்டு பதினான்கு பதினைந்து. பரிசேயர்கள் இயேசுவுக்கு எதிராக விவாதித்தனர். அப்பொழுது பரிசேயர் வெளியே போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு எதிராக சதி செய்தார்கள். என்ன என்ன? எதிலும் விழித்திருங்கள். இதை நான் நேசிக்கிறேன். இயேசு அவ்விடம் விட்டு விலகி போனார். திரளான மக்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அவர்கள் எல்லாரையும் அவர் குணமாக்கினார். எனவே நம்மை சுற்றியுள்ள மக்களின் குறிக்கோளையும் குணத்தையும் அறிவதில் நாம் அதிக விழிப்போடு இருக்க வேண்டும். நாம் மேகத்தில் தவழ்ந்து செல்லாமல் இருந்தால் அநேக பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபட்டு விடலாம். உங்களை சுற்றியுள்ளவர்கள் எப்போதும் கூடவே இருப்பதால் நல்லவர்களாக இருக்க முடியாது. உங்களை சிலர் உங்களை சுற்றியுள்ள சில நண்பர்களை விலக்கினால் உங்கள் வாழ்வு அருமையாக மாறலாம். ஆமேன். என்னை நீங்கள் நம்புகிறீர்களா? எனக்கு தெரியாது. உங்களிடம் ஒன்று சொல்லவா? மேரி ஜேனுடன் நீங்கள் தொடர்ந்து காஃபி பருகினால் உங்களுக்கு தெரிந்தவர்களை பற்றி அவர் கிசுகிசுப்பார். எழுந்ததும் ரோஜாக்களை முகர்வார். உங்களை பற்றியும் அவர் கிசுகிசுப்பார். உங்களுக்கு தெரிந்ததென்னவோ, நாம் சிறந்த நண்பர்கள், ஒருவருக்கொருவர் விஷயங்களை பகிர்கிறோம் என்பது உண்மை.
மக்களின் வாழ்வில் உள்ள கனியை அறியுங்கள். அவர்கள் கனியின் மூலம் அவர்களை அறியலாம். கனியின் நல்ல ஆய்வாளராக இருங்கள். கனி இல்லை என்றால் புதிய நண்பரை பெறுங்கள். <laughs> உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்று அறியுங்கள். அதை நான் செய்துள்ளேன். அது என்னை காப்பாற்றியது. ஓ my God, அது பெரிய பிரச்சனை. என் கணவரும் நானும் இருக்கிறோம். எங்களுக்குள் எந்த ஒரு விவாதமும் இல்லை. நாங்கள் போர்க்களத்திலே வாழ்ந்தோம். அப்போது திருமணமாகி சில ஆண்டுகள் கழிந்தன. அப்போது எந்த நேரத்தில் வாயை மூடுவதென்று எனக்கு தெரியாது. வேறு வழி இல்லை. எப்படி நான் வாயை மூடுவேன்? நான் சரியானபடி இருந்தேன். இருந்தாலும் மாற்றம் இல்லை. முடிவாக ஒன்றை நான் அறிந்தேன். எனக்கு சமாதானம் தேவைப்பட்டது. எல்லாவற்றையும் விட எனக்கு சமாதானம் அவசியம். உங்களுக்கு சமாதானம் தேவைப்பட்டால் உங்களை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். விழித்திருங்கள். உணர்வில்லாமல் பாதி நேரம் நாம் வாழ்கிறோம். தேவனே, என்ன நடந்தது தெரியவில்லை, எனக்கு புரியவே இல்லை. எல்லா நேரமும் கோமாவில் வாழ்வதை நிறுத்துங்கள். பெரும்பாலான நேரங்களில் நம் மனதின்படியும் காரணத்தோடும் நாம் வாழ்கிறோம். எனவே காரணம் சொல்வதில் கவனமாக இருங்கள். தேவன் நமக்கு இரக்கத்தை தருவார். அந்த இரக்கம் ஆழமாக இருக்கும். அது உங்கள் உணர்வில் தெரியும். ஞானம் ஒரு நீதி. அதை என்னால் வெளிப்படுத்த முடியும். மக்களோடு அன்புடன் இருங்கள். அதில் பலனை எதிர்பார்க்காதீர்கள். மத்தேயு அதிகாரம் பதினாறு வசனம் ஐந்து. என் தேவனே, விழிப்புணர்வின் ஈவை எனக்கு தாரும். யாருக்காவது சொல்வது புரிகிறதா? அவருடைய சீடர்கள் அக்கரை சேர்ந்த போது அப்பங்களை கொண்டு வர மறந்து போனார்கள். இயேசு அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்தமாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றார். இயேசு அந்த இயற்கையான சூழலின் மூலம் அவர்களுக்கு ஒரு ஆவிக்குரிய பாடத்தை புகட்ட விரும்பினார். அவர்களுக்கோ அதில் ஈடுபாடு இல்லை. அது அவர்களுக்கு புரியவில்லை. நான் வியப்பது என்னவென்றால், அநேக நேரங்களில் தேவன் நமக்கு ஆழமான ஆவிக்குரிய பாடங்களை வழங்கியுள்ளார். ஆனாலும் நாம் ஏ என்னது அது? நாம் அப்பங்களை கொண்டு வராதபடியால் இப்படி சொல்கிறார் என்று அவர்கள் தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டார்கள். இயேசு அதை அறிந்து, என்ன அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை கொண்டு வராததை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே பேசிக்கொள்கிறது என்ன? எவ்வளவு சிறிய விசுவாசம்!
எவ்வளவு சிறிய விசுவாசம் என் மீது வைத்துள்ளீர்கள், இன்னும் நீங்கள் உணரவில்லையா? <laughs> முழுமையாக அறியவில்லையா? ஐந்து அப்பங்களை ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்ததையும் எஞ்சியதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும் நினைவு கூறவில்லையா? அவர்கள் இரண்டு பெரிய அற்புதங்களை பார்த்தார்கள். இயேசு ஒரு சிறிய மீனையும் ஒரு அப்பத்தையும் ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்தார். ஏழு அப்பங்களை பெருக்கி நாலாயிரம் பேருக்கு பகிர்ந்தார். அவர்கள் மிக விரைவாக அதை மறந்தார்கள். ஒரு படகில் ஏறி அக்கறைக்கு சென்றார்கள். அதன் பிறகு குழம்பினார்கள், ஏனென்றால் அவர்கள் அப்பத்தை எடுத்து வருவதை மறந்தார்கள். கவனியுங்கள், இன்றைய நாளை பற்றி ஏன் குழம்புகிறீர்கள்? கடந்த நாட்களில் உங்களுக்கு தேவன் செய்தவைகள் உங்கள் நினைவில் இல்லையா? பிறகு அவர்களுக்கு ஆழமாக ஒரு பாடம் புகட்ட அவர் ஆயத்தமானார். பரிசேயர்கள் மற்றும் வாரிசுகளின் சமய பற்றி குறித்து நீங்கள் எதுவும் கவனிக்க வேண்டாம் என்று அவர்களிடம் கூறினார். என்னிடம் அநேக வேத வசனங்கள் உள்ளன, அவற்றை விரைவாக பார்ப்போம். நம் வாழ்வில் எத்தனை அற்புதங்களை நாம் இழந்திருப்போம். நம் வாழ்வில் ஏராளமான விசேஷ நிகழ்வுகளை தேவன் ஏற்பாடு செய்திருப்பார். ஆனால் அவை எல்லாம் அது நமக்கே தெரியாது. இயேசு எப்பொழுதும் நல்ல நேரத்தை அறிந்திருப்பார். வாவ்! சில விஷயங்களில் நாம் தலையிடாமல் இருந்திருந்தால் அநேக பிரச்சனைகளிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்திருக்கலாம். தேவனை போற்றுவோம். நான் நினைப்பதை உங்களிடம் சொல்கிறேன். நாம் பேச வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. சில நேரங்களில் சில விஷயங்களை டேவிடம் விவாதிப்பேன். அதன் பிரதிபலிப்பு எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது. சில விஷயங்களை அவர் எப்படி புரிந்து கொள்வார் என்று எனக்கு தெரியும். நான் விரும்புவதை அவர் விரும்ப மாட்டார். அது பற்றி அவரிடம் மீண்டும் பேச நான் முயற்சிப்பேன். ஜெபிக்காமல் சரியான நேரத்திற்காக காத்திராமல் அதை நான் எப்போதும் செய்ய மாட்டேன். டேவ் எதையும் கடினம் என்று எடுத்துக்கொள்ள மாட்டார். நினைத்து பாருங்கள், யாரோடாவது இணங்கி போவது உங்களுக்கு கடினம் என்றால் எவ்வளவு நேரம் நீங்கள் காத்திருந்து சிந்தித்து சரியான நேரத்திற்காக ஜெபிக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை, மன்னிக்கவும், ஒன்றுமில்லாத விஷயங்களை மக்கள் பேசுகிறார்கள். அவர்கள் பேசுவது எல்லாமே தவறல்ல, ஆனால் அதற்கான நேரம் தவறாக இருக்கும். நேரம். சில நேரங்களில் நீங்களும் சரியானதை தவறான நேரத்தில் செய்து விடுவீர்கள். அதன் காரணத்தால் அது தவறாகும். நேரம். உங்கள் தோட்டத்தில் புல் வெட்டவில்லை என்று உங்கள் கணவர் எழுந்ததும் அவர் மீது பாயாதீர்கள். முந்தைய நாள் இரவில் அவர் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியிருப்பார். அங்கே இரண்டு மணி நேரம் போராடிய பிறகு வீட்டிற்கு வந்திருப்பார். அவர் வரும் வரை காத்திருங்கள், உணவு கொடுங்கள், பிறகு அவரிடம் பேசுங்கள்.
எசேக்கியேல் பதினொன்று பத்தொன்பது, நான் அவர்களுக்கு ஒரே இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். அவர்கள் உணர்வுடன் பிரதிபலிப்புடன் அது தேவனை தொடும். நீங்கள் மீண்டும் பிறந்துள்ள விசுவாசி என்பதால் தேவன் கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை வழங்கினார். ஆனால் அதன் அர்த்தம் நீங்கள் இன்னும் அதை வளர்க்க வேண்டும். மேலும் விஷயங்களை அறிய தேவனோடு பணியாற்ற வேண்டும் என்பதல்ல. நம் உள்மனதில் ஆவியின் எல்லா கனியும் ஒரு விதையாக உள்ளது. ஆனால் அந்த கனியில் தொடர்ந்து நாம் செயல்படக்கூடாது. ஏனென்றால் அதை நாம் மேம்படுத்தவில்லை. அது நம் வாழ்வில் முழுமை பெற தேவனுடன் நாம் பணியாற்றவில்லை. ஒரு சமயத்தில் நான் கல்லான இருதயத்தோடு இருந்தேன். நீங்கள் அதிகமாக புண்பட்டிருந்தால், அதில் பாதிப்படைந்திருந்தால், அதில் நீங்கள் மிகவும் களைப்படைந்திருப்பீர்கள். உங்களை பாதுகாக்க அதுதான் ஒரே வழி என்று நினைப்பீர்கள். கனத்த இருதயத்தோடு இருப்பதும் ஒரு ஊழியத்தில் இருப்பதும் ஒன்றுக்கொன்று இணைந்து போகாது. அதனால் எதுவும் சரியாக இருக்காது. ஆனால் நான் மிகவும் விழிப்புடன் இருந்தேன். தேவன் என்னை மென்மைப்படுத்த வேண்டும் என்று விரும்பினேன். தேவனின் பிரசன்னத்தில் இருப்பதை விட வேறு எதுவும் உங்களை மென்மைப்படுத்தாது. அவரது அன்பை அறியுங்கள். அவர் உங்களுக்காக செய்யும் எல்லாவற்றையும் பாருங்கள். அது ஒரு ஜெல்லியின் குவியல் போல மாறிடும். அதன் மூலம் தேவன் உங்கள் மீது அக்கறை காட்டுவதை அறியலாம். அதே சமயம் ஒரு மாறுபட்ட குணத்தோடு நீங்கள் இருக்கக்கூடாது. தேவனே, நீர் எனக்கு தேவையில்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லாதீர்கள். நான் சுயமான ஒரு நபர், யாரும் என்னை எங்கேயும் தள்ளிவிட முடியாது. அப்படி சொல்வது உங்களுக்கு அழகு அல்ல, அது கவர்ச்சியானது அல்ல. அப்படி நாம் இருப்பதற்கு தேவன் விரும்ப மாட்டார். புரிகிறதா? இங்கே உள்ள யாராவது அப்படி இருக்கிறீர்களா? என்ற வரையில் அப்படி எவ்வளவு பேர் உள்ளீர்கள்? நிச்சயம் நான் இல்லை. இப்போது நான் சொல்லப்போவது ஒரு நற்செய்தி. மேரிஜன் ஒரு பிரச்சனையானவள். அவள் சொன்னாள், நாங்கள் அங்கே போக மாட்டோம் என்றாள். அதுதான் பிரச்சனையே. நீ இப்போது என்னோடு வராவிட்டாலும் இன்னொரு சமயம் நீ அங்கே போவா என்றேன். கடினமானதை ஒதுக்குவோம். தேவன் என்று சில மக்களோடு பேசுகிறார். அவர் செய்ய சொல்வதில் நாம் எல்லோரும் கவனமாக இருக்க விரும்புகிறார். எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உள்ளது. எனவே உங்கள் தலையில் தோன்றுவதன்படி எந்த ஒரு முடிவும் எடுக்காதீர்கள். உங்கள் வாயை மூடுங்கள். தேவன் சொல்வதை கேளுங்கள். இப்போது நான் சொல்லப்போவது உங்களுக்கு நிச்சயமாக நினைவிருக்கும். ஒரு பெண் விபச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தாள். அவளை சிலர் அழைத்து வந்தார்கள். இயேசுவும் அங்கிருந்தார். அது பற்றி இப்படித்தான் நீதி சொல்கிறது. நீங்கள் என்ன சொல்லப் போகிறீர்கள்? நீங்கள் சொல்லும்படி எப்படி நாங்கள் கருணையோடு இருக்க முடியும்? உங்கள் விருப்பப்படி சட்டத்தை நாங்கள் கையாள முடியுமா?
இயேசு செய்ததை நான் நேசிக்கிறேன். அவர் உடனடியாக எந்த பதிலும் சொல்லவில்லை. வேதம் சொல்கிறது, அவர் கீழ்நோக்கி குனிந்தபடி தரையில் எழுதினார். அப்போது அவர் என்ன செய்தார்? கோடு வரைந்தாரா? அது உண்மையல்ல. அது உங்கள் சொந்த விருப்பம். நான் நினைப்பது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் சரியானபடி அதை கையாள நினைத்தார் என்பதுதான். உடனே அவர் துள்ளி குதிக்கவில்லை. அதற்கு சரியான பதில் அவர் வைத்திருந்தார். உங்களில் பாவம் செய்யாத ஒருவர் முதலில் அவள் மீது கல் எறியுங்கள். நாம் உரிமையோடு செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நாம் பாவம் இழைக்காதவராகவும் தவறு செய்யாதவராகவும் இருந்தால் மட்டுமே பிறரை பற்றி நாம் தீர்மானிக்கலாம். அப்படி நாம் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இப்போது எனக்கு நேரமில்லை. என்னிடம் அநேக வேத வசனங்கள் உள்ளன. இயேசு பார்த்தார், அவர் நின்றார். அவருக்கு தெரியும், அங்கு நடப்பதெல்லாம் தெரியும். இயேசு நடந்து ஓரிடத்திற்கு சென்றார். ஒரு பிறவி குருடனை பார்த்தார். இயேசு வேறு ஒரு இடம் சென்றார். ஒரு சப்பானியை பார்த்தார். இயேசு வேறு ஒரு பகுதிக்கு சென்றார். அங்கு ஒரு பெண் அவரிடம் வந்தாள். அவரை தொட்டாள். அவளுக்கு பதினெட்டு ஆண்டுகளாக இரத்தத்தில் ஒரு பிரச்சனை இருந்தது. இயேசு வேறு ஒரு பகுதிக்கு சென்றார். ஒருவன் அவரிடம் வந்தான். என் ஊழியனை நீர் காப்பாற்றுவீராக என்றான். அவர் சொன்னார், நான் அதை செய்வேன். அவன் சொன்னான், நீர் அதை செய்ய வேண்டியதில்லை. நீர் வார்த்தையை சொன்னால் என் ஊழியன் சுகமடைவான். நாம் பல இடங்களுக்கு செல்கிறோம். இயேசுவும் அதையே செய்தார். நானும் பல இடங்களுக்கு செல்கிறேன், நீங்களும் பல இடங்களுக்கு செல்கிறீர்கள். ஆனால் நமது பயணத்தின் போது பலரை நாம் புண்படுத்துகிறோம். தேவன் நமக்காக செய்திருக்கும் எல்லாவற்றையும் நாம் இழந்து விடுகிறோம். ஒன்று சொல்கிறேன், அது உங்களுக்கு மிக வித்தியாசமாக தெரியும். ஆனால் அதை நான் விசுவாசிக்கிறேன். அதுதான் என் ஊழியம். ஒரு ஊழியம் எனக்கு இருப்பது மிகவும் முக்கியமானதாகும். அது ஏன் தெரியுமா? அது என் தனிப்பட்ட விஷயம். நாள்தோறும் நடைபெறும் ஒரு ஊழியம். என் ஊழியத்தில் என் உதவியாளர்களை எப்படி நான் நடத்துகிறேன் என்பதுதான் முக்கியம். திங்கள் முதல் வெள்ளி வரை அவர்களை நன்றாக நடத்துகிறேன். அதனால்தான் இப்படி ஒரு நிகழ்ச்சி இங்கே என்னால் நடத்த முடிகிறது. நான் நன்றாக அறிந்துள்ளேன், நான் மக்களை புண்படுத்துவதை நிறுத்தாவிட்டால், மக்களின் தேவைகளை நான் சரியாக அறியாவிட்டால், இங்கே நான் இருக்கும்போது நிச்சயமாக தேவனுடைய அபிஷேகம் எனக்கு இருக்காது. உங்கள் வாழ்வில் வல்லமையை அதிகரிக்க விரும்பினால் மக்களை அதிகமாக நேசியுங்கள். விழிப்புணர்வோடு இருங்கள். நீங்கள் அவசரத்தில் இருந்தாலும், எங்காவது நீங்கள் போக வேண்டியிருந்தாலும் மக்களுக்காக சிறிது நேரத்தை ஒதுக்குங்கள்.
உங்களுக்கு ஒரு ஊழியம் உள்ளது. உங்கள் வாழ்வில் என்ன செய்ய வேண்டும் என்று இனிமேலும் நீங்கள் தேவனை கேட்க வேண்டியது இல்லை. எல்லோருக்கும் ஒரு முழு நேர ஊழியம் வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் அழைப்பு விடுக்கிறேன். <laughs> அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு, நசரேனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். அவர் நன்மை செய்கிறவரானார். அதுதான் அவர் ஊழியம். நாள்தோறும் அவர் சென்றார். நானும் அப்படி இருக்க தீர்மானித்துள்ளேன். அதை என்னால் செய்ய முடிகிறது. வேதம் சொல்கிறது, உங்கள் பயனில் நீங்கள் அக்கறை காட்டுவதை விட அடுத்தவரின் பயனில் அதிக அக்கறை காட்டுங்கள். அது ஏன்? நாள்தோறும் தேவனிடம் உங்களை முதலீடு செய்யுங்கள். நீங்கள் எழுந்தவுடன் நல்லதை நினையுங்கள். உங்களில் சிலர் என்னை பின்பற்றுகிறீர்கள். <laughs> தினமும் காலையில் முதலீடு செய்யுங்கள். நீங்கள் பரலோகத்திற்கு பயணம் செல்வது போல இப்போது கற்பனை செய்யுங்கள். தேவனே, நான் இங்கு இருக்கிறேன். என்னை உம்மிடம் முதலீடு செய்கிறேன். இன்று எனக்கு விழிப்புணர்வின் ஈவை தாரும். நான் சமுதாயத்தில் எங்கு சென்றாலும், என் பணியில் நான் ஈடுபட்டிருந்தாலும், நான் மளிகை கடைக்கு சென்றாலும் அது எனக்கு தேவை. உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், தேவன் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். இந்த உலகில் அநேக இடங்களில் உள்ள மக்கள் தற்கொலை செய்து கொள்ள முற்படுகிறார்கள். தன்னைத்தானே வெறுக்கிறார்கள். அவர்களிடம் வந்து யாரும் நல்லதை சொல்வது இல்லை. அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். உள்ளுக்குள் இரத்த கசிவோடு உள்ளார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்யும் ஒரு வல்லமை உங்களிடம் உள்ளது. சரி ஜாய்ஸ், எனக்கு பிரச்சனைகளா இருக்கு. <laughs> அதை நீங்கள் வைத்துக் கொள்ள விரும்புகிறீர்களா? அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட விரும்புகிறீர்களா? உங்களை தேவனிடம் முதலீடு செய்யுங்கள். <laughs> தேவனே, நானே உமது பிரச்சனை. நீர் என்னை மாற்றாவிட்டால் நான் மாற முடியாது. என் பிரச்சனைகளை விட முடியாது. என்னை பிறர் சரியாக நடத்த மாட்டார்கள். உம்மால் மட்டுமே அது முடியும் தேவனே, எல்லாமே உம்மால் தான் முடியும். என்னை நான் தருகிறேன், என் குழப்பத்தை உம்மிடம் தருகிறேன். நான் சொல்வது கேட்கிறதா? என்னை நான் தருகிறேன், என் குழப்பத்தை உம்மிடம் தருகிறேன். நான் இங்குதானே இருக்கிறேன் தேவனே, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தினமும் இருபது பிரச்சனைகளை தேவனிடம் தராதீர்கள். ம் கவலைப்படாதீர்கள், என் நேரம் முடியப் போகிறது.
உங்களுக்கு உங்களுக்கு நல்ல சமாரியன் கதை தெரியுமா? தேவனே, என் அண்டை வீட்டார் யார்? லூக்கா பத்தில் அவர் சொல்கிறார், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு மனிதன் தொடர்ந்து சென்றான், துயரை அனுபவித்தான். அப்பொழுது கள்ளர் கையில் அவன் பிடிபட்டான். அவர்கள் அவன் ஆடைகளை உரித்து கொண்டு அவனை காயப்படுத்தி அரை உயிராக விட்டு போனார்கள். ஒரு ஆசாரியன் அந்த வழியே வந்து அவனை கண்டு விலகி போனான். அவன் எங்கோ சென்றதால் அவனுக்கு நேரம் இல்லை. அவன் ஒரு மதகுரு. அப்போது திருச்சபைக்கு போனான். ஒரு லேவியனும் அங்கு வந்தான். அவனை கண்டு விலகி போனான். அவனும் அந்த காரியமே செய்தான். அவன் நிற்கவில்லை. பின்பு ஒரு சமாரியன் அந்த வழியே வந்தான். அவன் ஒரு தேவ மனிதன் அல்ல. அவன் எங்கோ சென்று கொண்டிருந்தான். நாம் எல்லோரும் எங்கோ செல்கிறோம். அதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், நமது வாழ்வில் நமக்கு கிடைக்கும் கனிதான். அந்த குரு தெய்வீகமானவரா? அவர் அப்படி நடக்கவில்லை. அந்த லேவியன் தெய்வீகமானவனா? அவன் அப்படி இல்லை. அந்த சமாரியனுக்கு அதை செய்ய வேண்டும் என்று எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. அவன் நின்றான். அவன் நின்றதோடு அல்ல, தன் பணத்தை கொடுத்தான். பொதுவாக பணம் செலவழிக்கும்படியாக இருந்தால் அது யாரும் விரும்ப மாட்டார்கள். அது மட்டுமல்ல, அதில் உற்சாகமான ஒரு விஷயம், தான் செலவழிப்பதற்கு அவன் வரம்பு வைக்கவில்லை. அவன் சொன்னான், இன்னும் அதிகமாக இவனுக்காக செலவழித்தால் நான் திரும்பி வரும்போது அதை உனக்கு தருவேன் என்று. வாவ், நான் காணிக்கை தருகிறேன். <laughs> என் அலுவலகத்தில் தந்தேன், சென்ற வாரம் தந்தேன். நான் ஒரு வாழ்வு முறையை சொன்னேன், நாம் பின்பற்றும் விதியை சொல்லவில்லை. எனக்கு ஒரு நல்ல அறிக்கை கிடைத்தது. அது புதியது. அதை முன்பு நான் சொல்லவில்லை. அது எனக்குள் கொப்பளிக்கிறது. உங்களுக்கு ஒரு புது வாழ்வு தேவையானால் அதற்கு ஒரு புதிய வாழ்வு முறை தேவை. நம்மை சுற்றிலும் புண்படுத்தி காயப்படுத்தும் மக்களே உள்ளார்கள். சில புள்ளி விவரங்களை நான் பார்த்தேன். இரண்டாயிரத்தி பத்தில் சில வருடங்களுக்கு முன்பு பார்த்தேன். அது நான் அறிந்த ஒரு புதிய புள்ளி விவரமாகும். ஒரு மில்லியன் மக்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். ஒரு மில்லியன் பேர் தற்கொலைக்கு முயற்சி செய்தார்கள். நம் கண்ணுக்கு தெரியாத பலவிதமான மக்கள் நம்மை சுற்றி இருக்கின்றார்கள்.
அவர்களை பற்றி அக்கறை காட்டுபவர் யாரும் இல்லை. அவர்கள் தனிமையில் இருக்கிறார்கள். பயத்தோடும் முறிந்த இருதயத்தோடும் துக்கத்தோடும் காயத்தோடும் உள்ளனர். எங்கள் நம்பிக்கையை உலகம் முழுவதும் கொண்டு செல்கிறோம். அதிக விழிப்போடு இருப்பது எப்படி? நீங்கள் சிலரிடம் சொல்வீர்கள், இன்னைக்கு எப்படி இருக்கீங்க? ஓகே. அப்படி இல்லைன்னா இல்லை என்பார்கள். மறுபடியும் கேட்பார்கள், நீங்கள் ஓகேயா? <laughs> உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், தேவன் உங்களை நேசிக்கிறார். உங்கள் வாழ்விற்கான ஒரு நல்ல திட்டம் அவரிடம் உள்ளது. நான் சொல்வது ஒரு வேடிக்கையான விஷயமாகவும் இருக்கலாம். உங்களை தேவனிடம் முதலீடு செய்யுங்கள். எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். தேவன் உங்களை பயன்படுத்துவார். நாம் தீவிரமாக செயல்பட்டு எல்லோரிடமும் சுவிசேஷத்தை பரப்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நாம் நம்பிக்கையை வழங்கலாம். நமது டிவி நேயர்களுக்காக ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நான் சொல்கிறேன். அது இங்கு உள்ள மக்களுக்கும் பொருத்தமாக இருக்கலாம். நாங்கள் அடிக்கடி மக்களோடு இருக்கின்றோம். ஆனால் எப்போதுமல்ல, அநேக நேரங்களில் அப்படி இருக்கிறோம். அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் அடிக்கடி சேனல்களை மாற்றுகிறோம், தற்கொலைக்கு தூண்டப்படுகிறோம். <laughs> தற்செயலாக உங்கள் நிகழ்ச்சியை பார்த்தோம். தேவன் உங்கள் மூலம் பேசினார். நாங்கள் ஒரு முடிவெடுத்தோம், இனி நாங்கள் தேவனுக்கு ஊழியம் செய்வோம். ஒரு பெண் என்னிடம் சொன்னாள், அவள் ஓர் இடத்தில் இருந்தாள். அவளிடம் ஒரு துப்பாக்கி இருந்தது. அவள் தன்னை தானே சுட்டுக்கொள்வதற்கு முயன்றாள். ரிமோட் அவளுக்கு மிக அருகில் இருந்தது. அதை அவள் முயற்சிக்கும் போது தற்செயலாக எனது நிகழ்ச்சியை அவள் பார்த்தாள். <laughs> அவள் சொன்னாள், அந்த ஒரு நேரத்தில் உங்கள் நிகழ்ச்சியை பார்த்தேன். நீங்கள் சொன்னீர்கள் தேவன் உங்களை நேசிக்கிறார், அவரிடம் உங்களுக்கான ஒரு நல்ல திட்டம் உள்ளதென்று. <laughs> அவள் தன்னை சுட்டுக்கொள்ள முயற்சிக்கவில்லை. அவள் ஒரு ஆராதனை தலைவரானாள். தேவன் உங்கள் மீது அக்கறை காட்டவில்லை என்று சொல்லாதீர்கள். நீங்கள் இருக்கும் இடத்தையும் நீங்கள் கடந்து செல்வதையும் அவர் அறிவார். தேவன் உங்களை நேசிக்கிறார். உங்கள் வாழ்விற்கான ஒரு நல்ல திட்டம் அவரிடம் உள்ளது. நீங்கள் தற்கொலைக்கு முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் மதிப்பானவர்கள். நீங்கள் எங்களுக்கு தேவை. ஆமென். தேவன் நமக்கு என்ன செய்தார் என்பதை நாம் நினைக்க வேண்டும். அது பற்றி வேதத்தில் அநேக பகுதிகளில் உள்ளது. எனவே நாம் ஜெபிப்போம், விசுவாசிப்போம். தேவன் விழிப்புணர்வு என்னும் ஈவை நமக்கு வழங்குவார். அதற்காக தொடர்ந்து நான் ஜெபிப்பேன். அதை நான் செய்வதற்கு என்ன காரணம் என்றால், தேவன் எனக்கு என்ன செய்கிறார் என்பதை நான் அறிய வேண்டும். பிற மக்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நான் அறிய வேண்டும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.